ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் ராஷ்மிகா மந்தனா அண்ட் தனுஷ் அவங்க நடிச்சிட்டு இருக்கும் குபேரா படத்தோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனுஷ் மற்றும் ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் உருவாகும் புதிய படம் குபேரா. சேகர் கமுலா இயக்கம் இந்த படத்தின் தெலுங்கு திரையுலகின் முன்னணி நடிகர் நாகார்ஜுனா முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். தேவிஸ்ரீ பிரசாத் இந்த படத்திற்கு இசையமைக்கிறார். சமீபத்தில் இந்த படத்தின் டைட்டில் போஸ்டர் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் குபேரா படத்தில் ராஷ்மிகா மந்தனாவின் கேரக்டர் வீடியோ ஜூலை 5 அன்று வெளியாகும் என படக்குழு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்த படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தனது 50வது படமான ராயன் படத்தை தனுஷ் இயக்கி நடித்துள்ளார். ராயன் படத்தின் பாடல்கள் சமீபத்தில் வெளியாகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. தமிழ் தாண்டி இந்தியிலும் ராஞ்னா, ஷமிதாப், அத்ராங்கி ரே ஆகிய படங்களில் தனுஷ் நடித்துள்ளார். ஹிந்தியில் மீண்டும் ஆனந்த் எஸ் ராயுடன் தனுஷ் இணைந்து தெரே இஷ்க் மேன் என்ற படத்தில் நடிக்க உள்ளார். இத்திரைப்படம் ராஞ்னா படத்தை போல் ஒரு காதல் காவியம் உருவாக உள்ளது. அதனால் எல்ராய் இயக்கத்தில் தனுஷ் இப்படத்தின் மூலம் மூன்றாவது முறை இணைந்து பணியாற்ற உள்ளார். தற்போது இந்த படத்தின் படப்பிடிப்பு அக்டோபர், நவம்பர் மாதங்களில் தொடங்கும் என்று முதல் கட்டமாக வாரணாசியில் படப்பிடிப்பு தொடங்கும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் காதலை மையமாக கொண்டு இருவரும் இந்த படத்தில் தனுஷ்க்கு ஜோடியாகவும் பாலிவுட் நடிகை கியாரா அத்வானி நடிப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.